Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். CSK நாலாவது தோல்வி கண்டினியூஸாக சேப்பாக். எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சிட்டாங்க, ஜாலி தான் ஃபேன்ஸ், எஸ்ஆர்ஹெச் ஃபேன் ஆரஞ்சு ஆர்மிக்கு. Right, rightfully Harshal Patel man of the match. நான் எப்போ சொல்லாதான், bowlers winning tournament nowadays, bowlers winning matches, because saliva நீங்கள் அப்ளை பண்ணலாம் பாலில். கோவிட்னால நாலஞ்சு வருஷமாக அப்ளை பண்ண முடியாது. அதனால் பாலை நல்லா ஸ்விங் பண்ணுறாங்க, சீம் பண்ணுறாங்க, வாபிள் சீம்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஃபாஸ்ட் பாலருக்கு நிறைய விக்கெட் கிடைக்குது பாருங்கள். ஹர்ஷல் பட்டேல் ஃபோர் விக்கெட்ஸ். ஈவன் தோ அந்த டீமில் பேட் கமின்ஸ் இருந்தார், ஷமி இருந்தார், உனத்கட் அவரும் இருந்தார். பட் இவர் கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க, நாலு விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டார். Anyway, C S K one fifty four all out. First time S R H வந்து CSK கிட்ட சேப்பாக்கில் ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி first time in five years all all out ஆயிருக்காங்க CSK சேப்பாக்கில். இது வரைக்கும் ஆல் அவுட் ஆனதில்லை. அப்படியே தட்டு தடு மாதிரி ஒம்பது விக்கெட்டில் நின்றுடுவோம். யாரு நாங்கள் ஆல் அவுட் பண்ணுவேன் நான்? ஆனால் அஞ்சு வருஷம் இதுதான் first time. Because brightest spark நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் ஆயுஷ்ன்ற பையனும் பிரேவிஸ் தான், ஆஸ் எக்ஸ்பெக்டட். பாக்கியெல்லாம் everything went horribly wrong. ஸ்ட்ராட்டஜியே உங்களுக்கு டோட்டலி ராங். மிடில் ஆர்டர் வீக்னு டோர்னமெண்ட் முன்னாடியே சொன்னேன். ஸ்கோர் இன்னும் ஒன் ஃபிஃப்டிலாம் வச்சு என்ன பண்ணுறது? அவன் பத்து ஓவரில் அடிச்சுட்டு போகிறாங்க. இதே பிச்சில் தான் சுனில் நாராயண் பத்து ஓவரில் அவரும் கியூ டுவெண்ட்டிக்காக அடிச்சுட்டு போகிறாங்க, பத்து ஓவரில் நூறு run. I mean, I don't know. Ruturaj you know open பண்ணாத அப்பயே உங்கள் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு வேறு என்ன காரணம் சொன்னாங்க? நம்பர் த்ரீல நான் வந்து ஸ்டடி பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும்னு. ஜீரோ விக்கெட்டில் கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸியாக, ஒன் டவுன் வந்து ஒரு விக்கெட் ஊந்ததுக்கு அப்புறம் கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸியாக? கான்வே அண்ட் ருத்ராஜ் ஜோடியை பிரிச்சது அவங்க மகா பெரிய தப்பு. அண்ட் அந்த டாப் ஃபோர் நீங்கள் வந்து ருதுராஜ் கெய்க்வாடு, ரச்சின் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, விஜய் சங்கர், இதை நம்பி தானே போனீங்க. நாலு பேருமே நேற்று காணோம். இதில் சில பேர் இன்ஜுரி, சில பேர் ட்ராப். ஸோ இந்த அளவுக்கு சாப் அண்ட் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்து புலம்ப தான் முடியும். இப்போ கூட ஒரு நேயர் போட்டிருந்தாரு, சார் நீங்கள் சாம் கரனும் தீபக் கூட ரிலீஸ் பண்ணிட்டு ஆக்ஷன் நல்ல பிளேயர் எடுங்க சார், கப்பு ஜெயிச்சிருவோன்னு. ஏன் அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க? ஆண்ட்ரூ சித்தார்த் ரிலீஸ் பண்ணுங்க, வன்ஷ் பேடி ரிலீஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் புவர் பெர்ஃபார்மன்ஸு, ஒன்றுமே பண்ணல அவங்களும். அவங்களும் ரிலீஸ் பண்ணுங்களேன். Come on man. இன்னொன்று சொல்கிறேன், மினி ஆக்ஷன் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மினி ஆக்ஷனில் உங்களுக்கு வந்து Mitchell Starc, Pat Cummins, Travis Head, Suryakumar Yadav இவங்களாம் வரப்போகிறது இல்லை. மெகா ஆக்ஷனாக தான் அவங்களாம் வருவாங்க. இதில் வந்து வெளியிலேருந்து இப்போ புதுசாக சில பிளேயர் கொடுப்பாங்களே நேம், அதுலேருந்து நீங்கள் ரெண்டு மூணு பேர் எடுக்க முடியும். ஆல்ரெடி கோர் எல்லாருக்கிட்டையும் செட். இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் வர போறாரா, ரிஷப் பந்த் வர போறாரா, கீழே யாரும் வரப்போகிறது இல்லை. மினி ஆக்ஷன் அப்படிதான். இதில் வேற ஹாரி புரூக் மாதிரியெல்லாம் வரவும் முடியாது. ஏன்னா கடைசி மொமெண்ட்ல வர மாட்டேன்னா ரெண்டு வருஷம் அவங்க மினி ஆக்ஷன் கலந்துக்க முடியாது. இப்போ இதே டீம் தான், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அன்லஸ் யாராவது பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க டொமஸ்டிக்லன்னா நீங்கள் எடுத்து வைக்கலாம். அது கூட ஒரு தியரி வச்சிருக்காரு ஃபிளெமிங். எடுத்தோன்னா நாங்கள் ஒன்று நல்லா பட்டெல்லாம் தீட்டி பட்டறையில் அதுக்கப்புறம் தான் இறக்குவோம் சொல்லுவீங்களா? அதுக்குள்ள அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இப்போ சொன்ன ஆண்ட்ரூ சித்தார்த் அண்ட் வன்ஷ் பேடி புவர் பெர்ஃபார்மன்ஸ். இவ்வளோக்கு நேற்று CSK ஆறு சிக்ஸ் அடிச்சாங்க, எஸ்ஆர்ஹெச் மூணு சிக்ஸ் தான் அடிச்சாங்க, மேட்ச் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. நீங்கள் தான் சிக்ஸர் சார், சிக்ஸ் Death over sir. நான் முதல்ல சொன்ன பத்திரானாவை ட்ராப் பண்ணுங்க, முன்ன மாதிரி இல்லை, அதுக்கு பதில் ஓவர் டென் வேணா ஓவர் டென் உட்கார வச்சுட்டு பத்திரானா அதுக்கு நேதன் எலிசா விளையாடிருக்கலாமே. அவர் first class bowler, Pat Cummins இவங்கெல்லாம் விளையாடாதப்போ அவர் தான் அட்டாக் பண்ணுவார் ஆஸ்திரேலியா ஸ்டாக்லாம் இல்லாதப்போ. அதுக்கு பத்திரானா ஒன்பது ரன் எக்கனாமிக் கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் எதுக்கு ருத்ராஜ், ரச்சின், கான்வே, விஜய்சங்கர் உட்கார வச்சுங்க? ஃபார்ம்ல இல்லை இருந்தானே. அந்த தியரி படி பார்த்தா ஜடேஜா என்ன பண்ணாரு போலிங்ல, பேட்டிங்ல? அப்புறம் பத்திரானா என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ணலையே. அஸ்வின் என்ன ஒண்ணுமே பண்ணலையே. அஞ்சு எவ்வளோ மேட்ச் விளையாண்டாங்க ஜடேஜா, பதினாறு எல்லா மேட்ச் விளையாண்டாங்களே. ஒரு மேட்ச் மட்டும் தான் தப்பா இம்பாக்ட் பிளேயரா இதே கூடாவது அமைச்சிங்க இம்பாக்ட் பிளேயர். அப்போ கூட உங்களுக்கு தெரியலையா ஆறு கஞ்சி பழைய கஞ்சி ஆயிடுச்சுன்ட்டு? ஆப்ஷன்ல யாரும் எடுக்காத ஊடா நவுத்தி விட்டாங்க. எடுத்திருந்தா கூட ஒரு ரெக்கார்டை செக் பண்ண மாட்டீங்களா? நூற்றி இருபத்தேழு தான் ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு. ஒரு மேட்ச்ல நூறு டி டுவெண்ட்டி விளையாடிருக்காரு. ஆவரேஜ் வந்து இருபத்தேழு. அவரை கொண்டு போய் நீங்கள் பிளேயிங் லெவலில் கொண்டு வரீங்க. விஜய் சங்கர் வெளில எங்கேயோ பிறந்து வாழ்ந்தவர், அவர் தூக்கி உட்காரு. அவர் வர சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு வாட்டி அடிச்சார், அவரை உட்கார வச்சிட்டீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் தவறுகள் பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது. சிஎஸ்கே பேட்டிங் பேட்லேருந்து ஒஸ்ட்டுக்கு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். எலிமினேட்டட் தான். இனிமே ஆத்தாடு வளர்த்தா கோழி வளர்த்தா சப்பானி தான் மயில் வளர்த்தான்ற நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏன்னா இன்னும் அஞ்சு மேட்ச் ஜெயிக்கிறீங்கன்னா வச்சிருங்க, இந்த டீமை ஜெயிப்பாங்களா அது ஒரு கேள்விக்குறி. அதுக்கப்புறம் போய் பிளே ஆஃப்லாம் ஜெயிச்சு எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டு போறீங்களா? Come on man, பகல் கனவுக்கும் ஒரு எல்லை இருக்குது. எனிவே பேட் ஸ்டார்ட் தான் இவங்களுக்கும். ஷேக் ராஷித் நமக்கு எப்படி அவுட் ஆனார் சிஎஸ்கேக்கு, அதே மாதிரி அபிஷேக் சர்மா. அப்புறம் அவங்க ஸ்டடி பண்ணல. Second wicket thirty seven runs, fourth wicket thirty six runs, க்ரூஷியலாக six wicket unbeaten partnership forty nine runs Nitish Reddy and Kamindu Mendis வரட்டுமா அப்படின்னு பதினோரு வைடு போட்டிருக்காங்க சிஎஸ்கே. யார் டாஸ் தப்பா? டாஸ்னால தான் சார் பதினோரு வைடு போட்டாங்கன்னு சொல்ல போறீங்க. அவங்க ரெண்டே ரெண்டு வைடு தான் போட்டாங்க. ஸோ நீங்கள் ஒம்பது வைடு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்க, ஒம்பது பால் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கீங்க, ஒம்பது ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்க. போலிங்லேயே டிசிப்ளின் இல்லையே, என்ன பண்ணுறது? கமிந்தா மெண்டோஸ் ஓட இம்பாக்ட் இந்த ஃபீல்டு பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்கணும் ஃபீல்டிங்னா. கலீல் காட்டன் பால்லே ஒன்று விட்டாரு, அவர் ஹண்ட்ரட் அடிச்சு போட்டார் ஆர்யா பாஸ் என்ற Bhaskaran. Brevis is a dangerous player. அவர் மட்டும் நேற்று அவுட் ஆகலன்னா இன்னும் ஐம்பது ரன் எடுத்துருப்பாங்க extra. That is main reason அவரோட கேட்ச் பிடிச்சார் பாருங்க கமிந்தா மெண்டிஸ். ஃபர்ஸ்ட் மேட்ச் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சோம். அது கூட எனக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு ஏன்னா ஜிங்ஸ் மாதிரி. ஃபர்ஸ்ட் மேட்ச் இப்போ மட்டும் இல்லை, கடந்த பல வருஷமா தோத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கணக்கு படி பார்த்தா அவங்க தான் தோத்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிச்சோமா தெரியல. அது ஜெயிச்சோம் அதில் சொல்ல முடியாது. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ், இந்த மும்பை இந்தியன்ஸ் எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சது. இந்த எஸ்ஆர்ஹெச் வந்து நம்மள அடிச்சுட்டு போயிட்டாங்க வரட்டா ஃபர்ஸ்ட் டைம். பிஓ சிக்ஸ் நாற்பத்தொம்பது சிக்ஸ் கம்மியாக அடிச்சிருக்கோம். லோவஸ்ட் பவுண்டரி பர்சன்டேஜ் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் தான் bowling boundaries. Six point five balls, கிட்டத்தட்ட ஏழு பால் ஆனால் தான் ஒரு ஃபோர் அடிக்கிறோம் நம்ம இந்த டோர்னமெண்ட்டில் நடந்த ஒன்பது மேட்ச்சில் சொல்கிறேன். நேற்று ஆப்வியஸ்லி நூர் அகமது ஆஸ் எக்ஸ்பெக்டட் ரெண்டு விக்கெட் எடுத்தார். Khaleel one for twenty one, Kamboj one for sixteen, Jadeja one for twenty two, Sam Curran yeah our zero for twenty five. One one வேறு அமிச்சிங்க போ பா சுரேஷ் ரெய்னா நாலுலேருந்து நீதான் சுரேஷ் ரெய்னா எங்களுக்கு. ஆனால் லெஃப்ட் ஹேண்டில் போ. ம் பத்திரானா இங்கிலாண்டே வேணாம்னு ஊற்றி விட்டாங்க அவங்கள. ஏற்கனவே இதே டோர்னமெண்ட்டில் ஃப்ளாப் ஆயிருக்கீங்க, திருப்பி அவரை போய் ஒன் டவுன் அனுப்புவீங்க, நம்பிக்கை இல்லையா? என்ன சிக்னல் கொடுக்குறீங்க பின்னாடி இருக்கிற பேட்ஸ்மேனுக்குலாம்? அப்போ விஜய் சங்கருக்குலாம் ஆ நீ எல்லாம் வேஸ்ட்டு பா டூபே, நீ ஆறாம் நம்பர் வா, சாம் கரன் வந்துட்டார் பார்.
அப்படின்னு தானே அர்த்தம். That means you're giving wrong signal to other batsman. நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். போய் ஸ்டடி பண்ணு மேன். மேலே அன்பவுண்டு அவங்க நிதிஷ் ராணால வந்து எயிட்டி அடிக்கல ஒன் டவுன்ல. கேஎல் ராகுல் ஆகட்டும், நிதிஷ் ராணா, டக்குனு பேர் ஞாபகம், ரஜத் பட்டிடார், விராட் கோலி. இப்படி இருந்ததுன்னா பத்தி சாம் கரன் ஜீரோ பர் பத்திரான சுத்தம் ஜீரோ ஃபார் டுவெண்ட்டி செவன். மூணு ஓவர் போட்டு ஒம்பது ரன். அதான் யார்கர் மர்ச்சன்ட் இப்படி ஆச்சு. டிராவிஸ் ஹெட் பத்தொன்பது, இஷான் கிஷன் நாற்பத்தி நாலு. கிளாஸ் இவருக்கு சீக்கிரம் அவுட் ஆயிட்டார் ஏழு ரன்ல. இந்த கமிந்து மெண்டிஸ் விட்டனா பாருங்கன்னு முப்பத்தி ரெண்டு ஸ்கோர் வேறு பண்ணிட்டார். இருபது பால் வேணும்னு நினைக்கிறேன். நிதிஷ் ரெட்டி ஒரு பத்தொன்பது, பதிமூணு பால்ல கிளம்பி போயிட்டாங்க. பதினோரு வைடு போடும்போதே எனக்கு தெரியும், நீங்கள் டிசிப்ளின் இல்லாத போலிங், ஸ்ட்ரகிளிங் பேட்டிங், இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. Won by five wickets. உலக பவர் பிளேயில் நம்ம ஜாஸ்தி ஃபிஃப்டி அடிச்சிட்டோம். அவங்க பவர் பிளேயில் தேர்ட்டி செவன் தான் எடுத்தாங்க. Still they won the match. நிறைய சிக்ஸ் நம்ம தான் அடித்தோம். ஆனால் நிறைய வைடு நம்ம தான் கொடுத்தோம். அதுவும் பெருமையாக சொல்லிக்கணும், காலர் தூக்கி விட்டுக்கணும்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளண்டர் பண்ணிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? dhoni தான் என்ன பண்ணுவார்? திரும்ப வந்து அதே கதையை தான் சொல்லிட்டு இருக்கணும். சீனியர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். கலெக்டிவ் ஃபெயிலியர், ப்ரோசஸ் ரொம்ப முக்கியம். டாஸ்லேயே சொன்னார், ப்ரோசஸ் முக்கியம், வெற்றி தொழில் அப்புறம் ப்ரோசஸ். நீ பண்ணிகிட்டே இருங்க ப்ரோசஸ். இன்னும் ப்ரோசஸ் சொல்லிட்டு இருந்தா, punish the worst player, reward the best player. அதுதானே எல்லா இடத்துலையுமே தியரி. நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக்கேஜை திரும்ப திரும்ப கூட்டதுக்கு அஸ்வின் விளையாடிருக்கலாம் போயிருக்கு. இன்னும் ஷாம் கரன் விளையாண்டதுக்கு கூடா அவன் கூடா. எனிவே ரைட், ஏன் சித்தார்த் விளையாடி இருக்கலாமே, என்ன தப்பு பண்ணார் அவரு? அவர் நல்ல வேளை கெய்க்வாடு போயிட்டார். இல்லைன்னா அவர் மேலே பழி எல்லாத்தையும் தூக்கி அவரால் தான் சார் தோத்தோம். இல்லைன்னா பத்து ரன் நேரம் நாற்பது விக்கெட் எடுத்திருப்பார். ஓப்பனிங் நேரம் வந்து இரநூத்தம்பது ரன் ஆவரேஜ். ஓப்பனிங் எவ்வளோ தெரியுமா? C S K opening average twenty two run தான் ரெண்டு பேரும் சேர்த்து இந்த இது வரைக்கும் நடந்த மேட்சஸில் டுவெண்ட்டி டூ. ஆமாம், எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ கடந்த கால வரலாறுல வச்சுல பாஸ்ட் லாரல் அதெல்லாம் இன்னும் move on with the time, move on with the game. Game எங்கேயோ போயிடுச்சு, மூவ் ஆன். இன்னும் அதே கே எஸ் ரவிக்குமார் மாதிரியே படம் எடுத்துட்டு இருந்தா யார் போய் பாப்பா? You need young, you know Lokesh Kanagaraj, Karthik Subbaraj, Nelson இவங்களாம் எடுக்கல படம். அந்த மாதிரி எடுத்தால் தான் படம் ஓடும். நீங்கள் திரும்ப போய் கே எஸ் ரவிக்குமார், விக்ரமன் படம்லாம் வந்து யார் பாப்பா? அதே மாதிரி தான். எனிவே அப்டேட் பண்ணிட்டு கிவர் வேலை கமெண்ட். பொறுமையாக பார்த்தா நன்றி. Like, comment, share, subscribe. Thank you so much.